அடுத்தது துச்சாதனன் துரைமுருகன் ரெண்டு விஷயம் சொல்கிறார். ஈவேராவை தாக்கி பேசுனா அவங்க இழிபிறவை அப்படின்ட்டு முதல்ல ஏற்கனவே சொன்னார். அவர்கள் பிறப்பின் மீது சந்தேகம் பதில் கொடுத்தோம். இப்போ நீங்கள் சொல்லிக்க இழிவு பிறவியான் ஈவேராவை தாக்கி பேசுகிறவங்க. ஈவேராவை தாக்கி பேச துரைமுருகன் கேட்குறேன், ஈவேராவை தாக்கி பேசுகிறவங்க இழிபிறவி இல்லை. அமைச்சர் பதவியில் உட்காந்துக்கிட்டு மக்களுடைய சொத்தை ஆயிரக்கணக்கான கோடி கொள்ளையடித்து இடி அமலாக்கத்துறை வந்து ரைடு அடித்து கேவலப்பட்டு அமலாக்கத்துறையிட்ட ம பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடித்து கோடி கோடியாக பிடிக்கிறாங்களே, நீங்கள் இழிபிறப்பா இல்லை மற்றவங்க சீமான் போன்றவர்கள் இழிபிறப்பா? வெக்கமா இல்லை? ஊர் பணத்தை போல் கொள்ளையடித்து வச்சுருக்கீங்களே, பத்து பத்து கோடி கோடியாக பிடிச்சிட்டு போகிறான், விசாரணைக்கு கூப்பிட்றான், நம்மளை எங்கேயும் கைது பண்ணுவானோன்னு உயிரை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஏழை மக்கள் வரி பணத்தை கொள்ளையடித்தவர்கள் தான் இழிபிறவிகள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சீமானை இழி இழிபிறவுன்னு நீங்கள் சொல்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிக்கும் அத்தனை அரசியல்வாதிகளும் பிறப்பில் இழிபிறவைகள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதுக்கடுத்தது சொல்கிறார், ஈவேரா இல்லைன்னா இவரெல்லாம் கோ கோவணம் கட்டிட்டு கட்டிக்கிட்டு தெரிஞ்சிருப்பாங்களாம். நீங்கள் வேணால் கோவணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சிருக்கலாம், மற்றவங்கெல்லாம் கோவணம் கட்டிக்கிட்டு தெரிவாங்களா? நீங்கள் கோவணம் கட்டி தெரிகிறது ஒன்றும் அதிசயம் இல்லையே. எம்ஜிஆர் இருக்கும்போது சட்டசபையில் வேஷ்டியை ஊற்றுட்டு கோவணத்தோடு தானே சுற்றிக்கிட்டு இருந்தீங்க. உங்கள் உங்களுடைய இதுவே இது தானே. நீங்களும் திமுக எம்எல்ஏக்களும் உங்கள் கருணாநிதி சொல்லி கொடுத்தது இது பண்ணிவிட்டு வெக்கம் இல்லாமல் வேஷ்டியை ஊற்று காட்டினீங்களே கோவணத்தோட. உங்கள் தலைவர் உங்களுடைய தளபதி வந்துக்கிட்டு அதில் வந்துக்கிட்டு பனியனகள் கழட்டி காட்டினார வேஷ்டி கழட்டிட்டு. ஆக கோவணத்தையும் பனியனையும் இதையும் ஜட்டியும் பேசுகிறதுக்கு உங்கள் கட்சியில் இருக்கிற யாருக்குமே அடிப்படை தகுதி இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. துச்சாதனன் துரைமுருகன் அவர்களே, ஒரு பெண்ணோட சேலையை பிடிச்சி இழுத்த ஆளாச்சே, நீங்கள் வந்து உங்கள் கோவணத்தை பற்றி இதை பற்றி இவர் இல்லைன்னா நீங்கள் வேணால் ரோட்டில் போயிருக்கலாம். உங்களை பற்றியே என்ன கேள்வி கேட்டார் அவர், உங்கள் ஜாதியை குறிப்பிட்டு கொஞ்சம் கூட ரோஷம் இல்லையா உங்களுக்கு? அதனால் மற்றவர்கள் சார்பாக நீங்கள் என்னமோ நீ வேற இல்லைன்னா நீங்கள் எப்படி இருந்து, இதெல்லாம் ஒரு அதீத கற்பனை. பல தடவை சொல்லிட்டேன். உங்கள் ஈவேரா எங்கேயா பதவியில் இருந்தார், எத்தனை இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு பல தடவை சொல்லிட்டேன். திருப்பி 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 கொஞ்சம் கூட சொரணை இல்லாமல் திருப்பி திருப்பி அவர் இல்லைன்னா அது இல்லைன்னா என்ன அர்த்தம்? நாங்கள்லாம் தொற்று நாங்களும் பிற்படுத்த பிரிவை சேர்ந்தவர்கள் தான். உங்கள் ஈவேரா இல்லைன்னா நாங்களும் ஜட்டியோடையும் இதோடையும் ஒன்று இதோடையுமா தெரிஞ்சிருப்போம். எங்கள் திறமையால் படித்து முன்னேறி முன்னேறி இருக்கோம். இவங்க வந்து இது பண்ணி கொடுத்தாங்களாம். இடஒதுக்கீடு சீட்டு வாங்கினவங்க இல்லைன்னா புரிஞ்சுக்கோங்க. அதனால் துரைமுருகன் சொல்ல, நாகரிகமாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். திகார் ஜெயில் காத்திருக்கிறது உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும். கூடிய சீக்கிரம் உங்களுடைய கடைசி காலத்தில் திகாரில் தான் நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். குற்றவாளிகளுக்கு பட்டப்பெயர் வைக்கக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
அவங்க சொன்னது நல்ல இதில் தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அவங்கள நம்ம திட்டக்கூடாது. ஆனால் அந்த நீதிபதிகளுக்கு நான் என்னுடைய காவல்துறையில் நான் பணிபுரிஞ்சதில் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். காவல்துறை யாரும் அவங்களுக்கு எப்படி பட்டப்பேர் வைப்பாங்கன்னா, அவங்களே பட்டப்பேர் வச்சுருப்பான். அந்த ஏரியாவுக்கு ஏப்பா உன் பேர் என்னப்பான்னு கேட்டால், லூஸ் மோகன் சார்மா. என்னையா லூஸ் மோகன்கிற, உன் பேர் என்னையாம்மா? மோகன் அலைஸ் லூஸ் மோகன்மா, அப்படி தான் எழுதுவாங்க. மோகன் அலைஸ் லூஸ் மோகன். அந்த லூஸ் மோகன்கிற பட்டம் அவனுடைய குற்றவாளிகள் சமூகத்தில் இவனுக்கு அவர்கள் வச்ச பேர். அதுக்காக அவங்க அவங்களே பட்டப்பேர் வச்சுருப்பாங்க, அதை பதிவு செய்வாங்க, அலைஸ் போட்டு பதிவு செய்வாங்க. இன்னும் சில பேர்த்துக்கு போலீஸார் வைப்பாங்க. எப்படின்னா அவர்கள் செய்கிற செய்கையை வச்சு பண்ணுவாங்க. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு குற்றவாளி நகையை திருடிட்டான். கடைசி நகையை திருடிட்டான்னு அவனை பிடிச்சி உதைச்சி எங்கடா வச்சுருக்கேன் எங்கடா வச்சுருக்கேன் நான் கை நான் வச்ச இடத்த காமிச்சிடுறேன் சார்னு கூட்டிகிட்டு போனான். உடனே கூட்டிகிட்டு போன உடனே எங்கேயா வச்சுருக்கேன்னு கூட்டிகிட்டு போனால் பாம்பு புத்தை காமிச்சான். இதில் தான் சார் வச்சுருக்கேன். என்ன விளாட்றியா, பாம்பு புத்தை காமிக்கிறியா, என்ன விளாட்றியாடாங்கிறான். இல்லை சார் அதில் தான் இருக்குது. நான் எப்படா கையை விடுறதை பாம்பு கொத்திருமேன்னா அப்படின்னாரு போலீஸ்காரர். நான் எடுத்து தரேன் சார்னு படாருன்னு பாம்பு புத்துக்குள்ளே விட்டு நகையை எடுத்து கொடுத்துட்டான். எப்படா அவ்வளோ தைரியமாக பாம்பு இதுக்குள்ளே விட்டேன்னா, நான் பாம்பு பிடிக்கிறவன் தான் சார், பாம்பு பிடிக்கிறவன் குற்றவாளி. உடனே போலீஸ்காரங்க, ஏப்பா பாம்பு கோவிந்தன் பாவி, அவன் பேர் கோவிந்தன், எப்பா பாம்பு பாம்பு புத்துக்குள்ளே வைக்கிறான்ப்பா, பாம்பு கோவிந்தன்னு போடுங்க, நாளைக்கு அவர்களை அடையாளம் காணும்போது போலீஸாருக்கு உபயோகமாக இருக்கும். யார் சார் பாம்பு கோவிந்தன்? அந்த இந்த புத்தில் இருக்கான்லப்பா அவன் தான். அது அவங்க வசதிக்காக பாம்பு கோவிந்தன்னு வைப்பாங்க. ஷட்டர் வெங்கடேசன் ஒருத்தருக்கு பேர். ஏன் வச்சாங்கன்னா போலீஸ்காரவங்க அடையாளத்துக்கு தான். அவன் எந்தெந்த கடையில் ஷட்டர் இருக்கோ அந்த கடையில் தான் திருடுவான். அவனுக்கு என்னமோ ஷட்டர் மேலே ஒரு பெரிய அபிமானம். அப்போ என்ன பண்ணுவாங்க, இது பண்ணி ஷட்டருக்கு ஷட்டர் அஃபென்ஸ்னாலே சொல்லிடுவாங்க போலீஸ்காரங்க, ஏ வெங்கடேசன்ப்பா ஷட்டர் வெங்கடேசன் எடுங்கம்பாங்க வசதிக்காக. ஆனால் வெங்கடேசனுக்கே தெரியாது நமக்கு போலீஸ்காரன் ஷட்டர் வெங்கடேசன் வச்சாங்க. அதுக்கப்புறம் அதனால் வசதிக்காக அதை வச்சுக்குவாங்க. மோட்டார் மணின்னு ஒருத்தவங்க வச்சாங்க. ஏன் வச்சாங்கன்னா மோட்டாரை விட வேகமாக ஓடுவான், காரை விட வேகமாக ஓடுவான். போலீஸார் வந்து ஜீப்பில் போவாங்க, பிடிக்க முடியாது. அன்னையிலேருந்து அவனுக்கு வச்சு மோட்டார் மணிப்பா, மோட்டாரை விட வேகமாப்பா, இதெல்லாம் அவங்க வசதிக்காக வச்சுக்கிறாங்க. இப்போ அவங்க பாம் பாம் பாம்ங்கிற பேரெல்லாம் வச்சாங்க அப்படிங்கிறதுக்காக உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. உயர்நீதிமன்றத்துக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன், வக்கீல்களே இந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு என்ன பேர் லிஸ்ட்டை கொடுக்குறேன். இந்த மாதிரி குற்றவாளிகள் வச்ச பேர் மாதிரி வக்கீல்களே வச்சுருக்காங்க. அதனால் இந்த பட்டப்பேர்கள் இதெல்லாம் வந்து காவல்துறை அவர்களை அடையாளம் காண்பதற்காக ஒரு சில இதில் வைப்பாங்க. இன்னும் சில இதில் அந்த பட்டப்பேர்களே அந்த குற்றவாளிகளே வச்சுருப்பாங்க. அதை வச்சு தான் அதை எழுதுவாங்க. அது குற்றவாளிகளை ப காவல்துறைக்கு குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு இந்த பட்டப்பெயர் பெரிதும் உதவும் அப்படிங்கிற கருத்தையும் பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணும், உயர்நீதிமன்றமும் தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா காவல்துறையில் அவன் பேச முடியாது இந்த உண்மையெல்லாம். அதனால தான் காவல்துறையிலிருந்து என்னுடைய அனுபவத்தில் இந்த கருத்தையும் இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் திங்கட்கிழமை இதே நேரத்தில் உங்களை சந்திக்கிறோம்.